இவர்கள் இப்படி தடை விதிப்பதற்கு காரணமே என்னன்னா, சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றாரு. ரொம்ப நாளாக அண்ணன் சீமான் அவர்கள் கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் இந்த அரசு கண்டுக்கிறது போல இல்லைல்ல. இருந்தாலும் மக்கள் கிட்ட வந்து ஒரு தாக்கத்தை, ஒரு புரட்சியை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்த தீவிரமா களமாடிட்டு இருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகுறது? அதான் ஸ்டாலின் அவருடைய குடும்பமெல்லாம் இருக்குல்ல, அவருடைய சொந்தக்காரெல்லாம் இருக்காங்களே, அவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது? ஐயோ போயிருமேடா. அப்ப இந்த போராட்டத்தை வந்து இந்த பேரணியை வந்து நடத்த விடக்கூடாது என்பதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கவனமா இருந்தாரு. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல திமுக இருக்கு. சாதி ஒழிப்பு போராட்ட களத்துல இந்த திமுகவின் பங்களிப்பு என்ன? என்ன சமூக நீதியை இந்த திமுக காத்தது? எந்த இடத்துல காத்து நின்றுருக்கு? வேங்க வயல்ல குற்றவாளியை கண்டுபிடிக்கிறானா யாரு பாதிப்புக்குள்ளானாங்களோ அவங்களே குற்றவாளின்னு சொல்லிட்டு பழிய போடுறது. ஓ, இதெல்லாம் சமூக நீதியில வருதுல்ல. இதெல்லாம் முன்னாடியே காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுத்திருந்தா பல ஆயிரம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூடியிருப்பாங்க. இப்போ அதை தடை போட்டு இப்போ நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாம் உசுப்பேத்துறாங்க. சீமான் ஏதாச்சும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி ஏதாச்சும் நடத்தினா எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, அந்த திமிர் இருக்குது, அதை வச்சு நாங்கள் ஒடுக்க பார்ப்போம் அப்படின்னு இப்போ உணர்த்துறாங்களே நமக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? பல ஆயிரம் பேர் கூட வேண்டிய அந்த இடத்துல பல லட்சம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூட போகிறாங்க. அதான் நடக்க போகுது பாருங்க. நீங்கள் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திராவிட மாடல் அரசு வந்து பல வியூகங்களை எல்லாம் வகுத்து வேலை பார்த்து வருகிறார்கள். குறிப்பாக வருகின்ற பதினாறாம் தேதி அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் வந்து பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியை வலியுறுத்தி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அண்ணன் சீமான் அவர்கள் முடிவு செய்திருந்தார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதற்கான பணிகளில் வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஈடுபட தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் இருந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் திருப்போரூர் பகுதியில் நடக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு வருவதற்கு தயாராக இருந்தாங்க. கடைசி நேரத்தில் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் காவல்துறை அதிகாரிகளை ஏவி விட்டு ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. சீமான் அவர்களுக்கு அனுமதி கிடையாது, நாங்கள் அனுமதியை மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருந்தாங்க. நாமளும் என்னடா திடீர்னு அனுமதி இல்லைன்றீங்க, நாங்கள் என்னடா இப்போ பேரணி நடத்துகிறோன்னு சொல்லிட்டு பேருந்தை உடைக்க போகிறோமா, இல்லை பொதுமக்களுக்கு வந்து இடையூறு நடத்த போகிறோமா? அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி எந்த ஒரு வரலாறும் இல்லையே. திமுகவுக்கு அப்படிப்பட்ட வரலாறெல்லாம் பல வரலாறு இருக்குது. நாம் நாகரிகமாக தான் நாம் எல்லா கூட்டத்தையும் நம்ம நடத்துவோம். அப்படி இருந்தும் காவல்துறை அதிகாரிகள் காரணம் சொன்னாங்க, அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், முகூர்த்த நாளாக இருக்கிறதால நாங்கள் வந்து கூட்டத்துக்கு அனுமதி தரமாட்டோம். இது என்னடா இது, முகூர்த்த நாளில் பேரணி வைக்கக்கூடாதா, பொதுக்கூட்டம் வைக்கக்கூடாதா? ஏன் தமிழ்நாட்டுடைய காவல்துறை அதிகாரிகள் அந்த அளவுக்கு பலகீனமாக இருக்காங்களா? முகூர்த்த நாளில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கோ பேரணிக்கோ அனுமதி அவர்களால் தர முடியாதா? பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாதா? அந்த அளவுக்கு பலவீனமான ஒரு அமைப்பாக காவல்துறை தமிழ்நாட்டில் செயல்படுதா என்று நம்ம கேள்வியை முன் வச்சிருந்தோம். அப்படி இருந்தும் அவர்கள் வந்து இல்லை இல்லை நாங்கள் தரமாட்டோம், சீமானுக்கு அனுமதி கிடையாது, கூட்டமும் பேரணியும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாங்க. அதாவது எனக்கு என்னன்னாங்க, இவர்கள் இப்படி தடை விதிப்பதற்கு காரணமே என்னன்னா, சீமான் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுன்றாரு. ரொம்ப நாளாக அண்ணன் சீமான் அவர்கள் கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் இந்த அரசு கண்டுக்கிறது போல இல்லைல்ல. இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து ஒரு தாக்கத்தை, ஒரு புரட்சியை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்படுத்த தீவிரமாக களமாடிட்டு இருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா நம்முடைய நிலைமை என்ன ஆகுறது? அதான் ஸ்டாலின் அவருடைய குடும்பமெல்லாம் இருக்குல்ல, அவருடைய சொந்தக்காரெல்லாம் இருக்காங்களே, அவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது? ஐயோ போயிருமேடா. அப்போ இந்த போராட்டத்தை வந்து இந்த பேரணியை வந்து நடத்த விடக்கூடாது என்பதில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கவனமாக இருந்தார். அதே போல் பஞ்சமி நில மீட்பு, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலம், யார் பிடுங்கிருப்பான்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு பாதி நிலம் பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்காரங்கிட்ட தான் இருக்கு. சென்னை அறிவாலயமே பஞ்சமி நிலத்தில் தான் கட்டப்பட்டதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அனுமதி கொடுப்பாரா? அனுமதி கொடுத்தா அறிவாலயம் இருக்காதுல. திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இவர்கள்கிட்டெல்லாம் பஞ்சமி நிலம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்துருவாங்களே, அதனால ஒரு தயக்கம் இருக்குல்ல. அதே போல் சமூக நீதியை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வலியுறுத்த பார்க்குறாரு. சமூக நீதியா? நாம் மேடையில் மட்டும்தானே நாம் சமூக நீதி பேசுவோம் திமுக காரங்க. நாம் அதை வந்து ஆட்சி அதிகாரத்திலிருந்து நம்ம செயல்படுத்தினது இல்லையே. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் திமுக இருக்கு. சாதி ஒழிப்பு போராட்ட களத்தில் இந்த திமுகவின் பங்களிப்பு என்ன? என்ன சமூக நீதியை இந்த திமுக காத்தது? எந்த இடத்துல காத்து நின்றுருக்கு? வேங்க வயல்ல குற்றவாளியை கண்டுபிடிக்கிறானா யாரு பாதிப்புக்குள்ளானாங்களோ அவங்களே குற்றவாளின்னு சொல்லிட்டு பழிய போடுறது. ஓ, இதெல்லாம் சமூக நீதியில் வருதுல்ல. இதெல்லாம் அப்படியேப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்களின் உரிமைக்காக ஒரு உன்னதமான போராட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் நடத்த திட்டமிட்டிருந்தா அதற்கு தடை விதிக்க தானே பார்ப்பாரு. ஆனால் நமக்கு ஒன்று இருக்குல்ல, தடையா? ஓ அப்படியா, சரி சரி, தடைனா அதை நம்ம உடைக்கணும், அத்தானே தடை, அதை உடை, அப்படி தானே. அண்ணன் சீமான் அவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருந்தார். என்ன ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுக்கிறதா முடிவா? எங்க நீதியே இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் நீதிமன்றத்தை நாடும்போது பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னன்னாங்க, முன்னாடியே காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுத்திருந்தா பல ஆயிரம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூடியிருப்பாங்க. இப்போ அதை தடை போட்டு இப்போ நாம் தமிழர் கட்சி உறவுகளெல்லாம் உசுப்பேத்துறாங்க. சீமான் ஏதாச்சும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி ஏதாச்சும் நடத்தினா எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, அந்த திமிர் இருக்குது, அதை வச்சு நாங்கள் ஒடுக்க பார்ப்போம் அப்படின்னு இப்போ உணர்த்துறாங்களே நமக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? பல ஆயிரம் பேர் கூட வேண்டிய அந்த இடத்துல பல லட்சம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூட போகிறாங்க. அதான் நடக்க போகுது பாருங்க. நீங்கள் முன்னாடி அப்படி தானே அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு அடித்து அண்ணன் சீமான் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுத்து அண்ணன் அமல்ராஜ் அவர்களை இழுத்துட்டு போயிட்டு கைது செய்து சிறையில் அடைத்தாங்க. இப்போ அதே போல் அச்சுறுத்துறது, நாம் தமிழர் கட்சி உறவுகளை பயமுறுத்துறது, அதிகாரம் இருக்கிற திமிரில் என்ன வேணால் செய்யலாம் என்ற அடிப்படையில் இந்த ஆளுகின்ற கட்சியான திமுக வந்து வேலை பார்த்துருக்கு. அதன் அடிப்படையில் தான் தடை போட்டாங்க. இப்போ நம்ம நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கிட்டோம். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு இடங்கள்லேருந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் வருவதற்கு தயாராகிட்டாங்க. இந்த பேரணி என்பது மிகவும் எழுச்சிகரமானதாக இருக்கும். குறிப்பாக சன் தொலைக்காட்சி இது போன்ற ஊடகங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி நம்ம அறிவுறுத்துகிறோம். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராச்சும் ஒருத்தர் வெளியேறினா கூட அதை உடனே அவங்க வீட்டு வாசல்லே போயிட்டு அதை தலைப்புச் செய்தியில் போடுறீங்களே, அந்த பேரணியை அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தை நீங்கள் நேரலையில் போடுங்க பார்ப்போம், போடுங்க பார்ப்போம். நீங்கள் போட்டு பாருங்கள். நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உண்மை முகலம் தெரிஞ்சிடும். நீங்கள் இத்தனை வருஷமாக தமிழக மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, ஆதி தமிழ் குடிகளை ஏமாற்றிருப்பது அனைத்தும் மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் போட மாட்டீங்களா நேரலையில்? அண்ணன் சீமான் குறித்து அவதூறு பரப்புனா மட்டும் வேகமாக வேலை செய்கிறீங்க. ஆனால் இந்த செய்தியெல்லாம் கடத்துங்கன்னா அதெல்லாம் கடத்த மாட்டீங்க, அப்படி தானே? எழுச்சிகரமாக இந்த பேரணி பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கு. இதை பார்க்கக்கூடிய உறவுகளும் நிச்சயமாக இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த மகிழ்ச்சியான செய்தியை அனுமதி கிடை கிடைத்திருப்பதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்பதற்காக தான் இந்த பதிவு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.